Visagam Sathi YouTuber வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பார்க்க இருக்கிறோம் என்றால், எதை குறித்து பேச இருக்கிறோம் என்றால், சமீபத்தில் +2 தேர்தல் முடிவுகள் வெளியாயின. இதில் 94% மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். அரசு பள்ளியில் படித்த மாணவர்களும் நல்ல முறையில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வில் மாணவிகளே அதிக மதிப்பெண்ணும் தேர்ச்சியும் பெற்றுள்ளனர். வழக்கம் போல மாணவர்கள் இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளனர். சரி, இதில் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அரசு பள்ளிகள் 397 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளன என்பது மிகவும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். கொடுத்த பாடங்களை குறித்த நேரத்தில் பள்ளி வகுப்பறையில் மட்டுமே கற்பித்து, அதில் கூடுதல் நேரங்களில் கொஞ்ச நேரம் பள்ளி விட்ட பிறகு கொஞ்ச நேரம் சொல்லிக் கொடுப்பது மட்டுமே இவர்கள் இந்த அளவிற்கு 397 பள்ளிகளில் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளனர். அந்த பள்ளிகளுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தனியார் பள்ளிகள் இதைவிட பன்மடங்கு தேர்ச்சி பெற்றாலும் அவர்கள் தங்களுடைய பள்ளிக்கு 11ஆம் வகுப்பிலேயே 400 மதிப்பெண்களை பெற்ற மாணவர்கள் மட்டுமே பள்ளியில் சேர்க்கின்றனர். அதோடு மட்டுமல்ல, பள்ளி நேரம் முடிந்த பிறகு கூடுதலாக படிக்க வைக்கின்றனர். அது பத்தாது என்று லீவு நாட்களில் படிக்க வைக்கின்றனர். அது பத்தாது என்று காலாண்டு அரையாண்டு லீவுகளிலும் படிக்க வைக்கின்றனர். இதையும் தாண்டி 11ஆம் வகுப்பிலேயே +2 பாடங்களை படிக்க வைக்கின்றனர். இப்படி அனைத்து விதத்திலுமே, அதாவது நல்லாட்சி நடத்துகிறோம் என்று கூறி ஓட்டுக்கு பணம் கொடுப்பது, அந்த ஆட்சி அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஜெயிக்கிறதுக்கு என்னென்னலாம் திட்டம் போடுவாங்களோ அதுபோல் இந்த தனியார் பள்ளிகள் எப்படியெல்லாம் தாம் பள்ளிக்கு பெயர் சேர்க்க வேண்டும் என்பதை அந்த மாணவரை கசக்கி பிழிந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி அவர்களுடைய பள்ளியை முன்னுக்கு கொண்டு வருகின்றனர். ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் அப்படி இல்லை. கிடைத்த கொஞ்ச நேரங்களில் படித்து தனக்கே உள்ள அந்த அறிவுகளால் குறிப்பிடத்தக்க மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். அந்த வகையில் அந்த அரசு பள்ளி மாணவர்களும் அரசு பள்ளி ஆசிரியர்களும் பாராட்டுக்குரியவர்கள். இதில் தனியார் பள்ளி அரசு பள்ளியை விட பன்மடங்கு முந்தி இருந்தாலும் அது பெருமைப்படக்கூடிய விஷயமாக தெரியாது. போட்டி என்றால் அனைவருக்குமே சமகால அளவு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே சமகால அளவு என்பது இல்லை. தனியார் பள்ளிகளுடைய படிக்கும் முறையும் வேறு, அரசு பள்ளியில் படிக்கும் முறையும் வேறு. ஆக அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி பெறுவதே ஒரு முழுமையான அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திறமையாக இருக்கிறது. தனியார் பள்ளிகள் அவர்களுடைய செயல் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்தாலும் அவர்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயமாக தெரியாது. அவர்கள் மாணவர்களை கசக்கி பிழிந்து அதிக பணங்களையும் பெற்றுக்கொண்டு பெற்றோருடைய அந்த அங்கே படிக்கும் மாணவர்களுடைய பெற்றோருடைய உழைப்பை உறிஞ்சி அவருடைய நிலையை உயர்த்தி கொள்கின்றனர். அரசு பள்ளியில் எந்த பெற்றோர்களையும் உறிஞ்சுவதில்லை. ஆகையால் வரும் காலங்களில் பெற்றோர்கள் தனியார் பள்ளியில் தன் மக்களை டாக்டராக்க வேண்டும், என்ஜினியர் ஆக்க வேண்டும் என்று அங்கே படிக்க வைத்து தன் உழைப்புகள் எல்லாம் வீணடித்து, நம்மளுடைய இளமையிலெல்லாம் வீணடித்து கடைசி நேரத்தில் அந்த பிள்ளையினுடைய கல்யாணத்திற்கு உரிய ஆபரணங்கள் சேர்க்க முடியாமல், கல்யாணத்தை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர். அதுபோன்ற அவலம் ஏற்படாமல் இருக்க நல்லதொரு அரசு பள்ளியில் சேர்த்து குறைந்த செலவில் தன் பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வாருங்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். பிடிச்சிருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.